வணக்கம். கடந்த 3/8/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை தஞ்சாவூர் பெசன்ட் அரங்கில் திருவையாறு பாரதி இலக்கிய பயிலகம், பாரதி ஃபவுண்டேஷன் இணைந்து நடத்திய விருதுகள் வழங்கும் விழா பாரதி இலக்கிய பயிலக இயக்குனர் பேராசிரியர் கோ. விஜயராமலிங்கம் ஐயா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இலக்கிய மாமணி, தமிழ்கடல், பெரும்புலவர் முனைவர் இரா. கலியபெருமாள் ஐயா அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இவ்விழாவிற்கு வந்திருந்தோரை பாரதி ஃபவுண்டேஷன் நிர்வாக அறங்காவலர் வழக்கறிஞர் திருமிகு நா. பிரேமசாயி அவர்கள் வரவேற்றார். விழாவின் நிறைவில் காவேரி பாரம்பரிய மைய இயக்குனர் திருமிகு சாமி சம்பத்குமார் அவர்கள் நன்றி கூறினார். பாரதி இளையோர் திறன் வளர் மைய இயக்குனர் முனைவர் குப்பு வீரமணி அவர்கள் விருதாளர்கள் அறிமுக உரையாற்ற, காந்தி கிராமிய பல்கலைக்கழக துணைவேந்தர் மாண்பமை முனைவர் ந. பஞ்சநதம் அவர்கள் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக மேனாள் துணை பதிவாளர் திருமிகு ரா. சுப்பராயலு அவர்களுக்கு சேக்கிழார் அடிப்பொடி தி. ந. ராமச்சந்திரன் விருதினையும், புதுக்கோட்டை காந்திய சிந்தனையாளர் விருதாளர் திருமிகு ச. ஆரோக்கியசாமி அவர்கள் சில நாட்களுக்கு முன் இயற்கை எய்தியதால் அவர் சார்பாக அவரது அன்பு திருமகனுக்கு வழக்கறிஞர் வி. சு. ராமலிங்கம் விருதினையும், தஞ்சாவூர் மூத்த எழுத்தாளர் திருமிகு நா. விஸ்வநாதன் அவர்களுக்கு தஞ்சை வே. கோபாலன் விருதினையும் வழங்கி பாராட்டினார். விருதாளர்களை நாமும் பாராட்டுவோம்.